இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் ஸ்கேம் மிகப்பெரிய ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு வர வேண்டிய வருமானம், மின்சார வரத்துக்கு வர வேண்டிய சாம்பல்ல இருந்து கொள்ளை போகிறது.
ஸ்கேம்.
ரெண்டாயிரம் கோடி நிர்வாகத்துக்கு வரல.
ரெண்டாயிரம் கோடி அரசுக்கு வந்து இழப்பீடு தான்.
நாலாயிரம் கோடி ரூபாய் நாலாயிரம் கோடி ரூபாய் சாம்பல்லே இருந்து மட்டும் வர வேண்டியது சுமார் ஆயிரத்தி எட்நூறு கோடி மட்டும்தான் வந்திருக்கு.
அதான் இந்த
ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வரலை.
இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஒன்று இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாச ஆமாம் மாசு கட்டுப்பாடு வாரியம், தனியார் தொழிற்சாலைகள் இருக்குல்ல, அங்கே யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அவங்க மேலே மட்டும் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
மாசு கட்டுப்பாட்டு வாரியம்.
இந்த அரசு துறையை சேர்ந்த பணியாளர்கள் இருக்கிறாங்களா, அவங்க மேலே எப்படி சார் நடவடிக்கை எடுக்கிறாங்க? சாம்பல்னால் வரக்கூடிய மாசு மின்சார வாரியம் ஒழுங்காக செயல்படாமல் இருக்கிறதுக்கு அந்த மின்சார வாரியத்துக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முப்பத்தஞ்சு கோடி வரையிலும் ஒரு ரெண்டு மூணு கேஸில் மின்சார வாரியம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு இது பெனால்ட்டி கட்டியிருக்கிறாங்க. பசுமை தீர்ப்பம் என்ன சொல்லுது, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு முப்பத்தஞ்சு கோடி கொடுத்தாச்சுன்னா முடிஞ்சு போகுது, க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
மாசு கட்டுப்பட்டுரும். மாசு எப்படி கட்டுப்படும்?
அந்த மாசு என்ன ஆகும்?
எல்லாமே தெரியும். ஆனால் எதுவுமே என்ன பிரச்சனைக்கு உள்ளே போகாமல் வெளியில இருந்துக்கிட்டு இது மாதிரி ஐம்பது கோடியை கொடு, நூறு கோடி. இப்போ லே ரீசெண்டான நீங்கள் ஒரு தகவல் கேட்டிருப்பேன், எண்ணூறு கோடி பெனால்ட்டி கொடுத்துருக்காங்க. More than eight hundred crores and thousand crores estimate ஆகுது. ஏன் காங்கிரீட் ரோடு போடணுமா? அந்த ஏரியா ஃபுல்லாக காங்கிரீட் ரோடு போட்டால் டெபாசிட் மண்ணில் டெபாசிட் ஆகக்கூடிய சாம்பல் வந்து மண்ணில் இருந்தால் பறக்குமா? காங்கிரீட் ரோடுனா பறக்காது.
வடசென்னை கிட்டத்தட்ட ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு அப்படிங்கிறதுல வந்து சொல்றீங்க.
இருக்கு இருக்கு. ஆனால் அது செயற்கையாக உள்நோக்கத்துடன் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆபத்து, தவிர்க்க முடியாதது அல்ல.
இதில் ஒரு ரிப்போர்ட் ஒன்று
இவ்வளவு மோசமான தரம் கெட்ட ஒழுக்கக்கேடான பொறுப்பில்லாத அதிகாரிகள் இவர்கள் சாம்பல் கொள்ளையர்களை விட மிக கேவலமான தேச துரோகிகள் என்று சொன்னாலும்
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்மன். நமது நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் முன்னாள் மின்சார வாரியத்துறை ஊழியர்கள் மதிப்பிற்குரிய திரு selvaraj மற்றும் நீலகண்டன் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம் சார். எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே. இப்போ என்னென்ன பிரச்சனைகள்லாம் சார் வந்துட்டு இருக்கு நார்த் சென்னையில்? இப்போ நம்ம நிறைய டைம் போயிருக்கோம், ஏர் பொல்யூஷன்லேருந்து பல பொல்யூஷனால் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இந்த சாம்பல் புகையினால் வந்து மக்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் வரும் சார்?
அது பல தரப்பட்ட டிசீஸ் வருது, பல தரப்பட்ட வருது. இன்னும் மெயினாக சொல்கிறது வந்து இந்த ஸ்கின் டிசீஸ். இது சாம்பல் தான். இது சாம்பல் பொறுத்தவரையில் இதில் என்ன கண்டென்ட் இருக்குன்னா சல்ஃபர் டை ஆக்சைடு இருக்குது.
நைட்ரஜன் டை ஆக்சைடு இருக்குது. இந்த ரெண்டு தான் மேஜராக நாங்கள் எலிமினேட் பண்ணோம்னு அவங்க சொல்கிறது. அப்போ அது இதை என்ன இப்போ இப்போ இன்றைக்கி லேட்டஸ்ட்டு தொழில்நுட்பத்துப்படி வந்து அதையும் இல்லாமல் பண்ணுறதுக்குன்னு மிஷின் வந்திருக்கு. அதை மிஷின் நிறுவ சொல்லி சொல்லி இதான் எட்டு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இவங்க இன்னும் அதை ஒர்க்கை ஆரம்பிக்கலை. அதுக்கு நானூறு கோடி ரூபா செலவாகுது. அதுக்கு எல்லாமே டே பண்ணணும்னு டெட்லைனும் கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லாமே வந்து அதை நிவர்த்தி செய்ய பண்ண முடிஞ்சது தான். அது இல்லாத போது இவங்க நிவர்த்தி சரி பண்ணாமல் மிஷினரியை செயல்பட விடாமல் அனுமதிக்காமல் அதனால் ஏற்படக்கூடிய அந்த பொல்யூஷன் மக்களுக்கு வரும்போது டெஃபினட்டாக அவங்களுடைய வாழ்வாதாரம், உடல் ரீதியான ஹெல்த் அசார்டர்ஸும், ஆஸ்மா கம்ப்ளைண்ட் வரும், மூச்சு விட முடியாது. கொஞ்சம் ஆஸ்மா கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு அவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. நுரையீரல் பாதிப்புகள் வரும். ஸ்கின் டிசீஸ் மெயினாக டி ஸ்கின் டிசீஸ் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. தோல் கண்டிப்பாக டெஃபினட்டாக வரும். ஏன்னா சல்ஃபர் கண்டென்ட் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நிறைய வரும். சரி, இந்த இவங்க பசுமை தீர்ப்பாயம், தேசிய பசுமை தீர்ப்பாயம் என்ன செய்யுது? அவங்க ஏன் இதை சரி பண்ணலை? அவங்க இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு கமிட்டி போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு கமிட்டி போட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சாந்தாசீலா நாயருங்கிற ஒரு ஐஏஎஸ் ரிட்டையர்டு ஆஃபீஸரை வச்சு ஒரு கமிட்டி போட்டாங்க. இவங்க எல்லாம் இதில் யார் பங்கு பெற்றிருக்கிறாங்கன்னா ஐஐடியிலேருந்து professors, Anna university professors, environmental போர்டுலேருந்து national environmental pollution pollution control போர்டுலேருந்து உள்ள officials, Tamil Nadu pollution control board office எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எ எல்லாமே பண்ணுறாங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா எல்லாமே ஒரு ரிசர்ச் ஹோல்டர்ஸ் தான் போயிருக்காங்க.
எல்லாமே முந்நூறு பக்கம், நானூறு பக்கம், ஐநூறு பக்கத்துக்கு அறிக்கை கொடுக்குறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, பெனால்ட்டி போடுறாங்க. நாலு கோடி, அஞ்சு கோடி, இருபத்தஞ்சி கோடி, ஐம்பது கோடி பெனால்ட்டி போட்டு பணத்தை வாங்குறாங்க. ஆனால் பிரச்சனை சால்வ் ஆகிடுச்சுதா? அது யாருமே அதை அதை திங்க் பண்ணுறது இல்லை, யோசிச்சு பார்க்குறதே இல்லை. அப்போ தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, கமிட்டி போட்டுக்கிட்டே இருக்கோம், ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, பெனால்ட்டி போட்டுகிட்டே இருக்கிறோம், பணம் கட்டிகிட்டே இருக்கிறான். யார் யார் பாக்கெட்லேருந்து பணம் கட்டுறாங்க? அந்த அதிகாரி சாம்பல் கொள்ளையை வந்து அவன் பாக்கெட்லேருந்து பணம் கட்டலை. அந்த கொள்ளை கொள்ளைக்கு வழிவகை செய்கிறான்னு பார்த்தியா, உள்ளே உட்காந்துக்கிட்டு மிஷினை இயக்க விடாமல் செய்கிறது. ஒன்று ஒரு சிஸ்டம் இயங்கிட்டு இருக்கிறத அதை சப்போர்டேஜ், அதை அதை கெடுதல் ஏற்படுத்தினோம்னா நாலு கான்ட்ராக்ட் விட முடியும். அதே வேலைக்கு நாலு கான்ட்ராக்ட். அப்போ நான் நூற்றி ஐம்பது கோடியிலேருந்து முந்நூறு கோடி கூட நூற்றி ஐம்பது கோடி லாபம் கிடைக்கிது. அதை அவங்க பங்கு பண்ணி இது எல்லாமே அவங்க பினாமியாக தான் அந்த கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறது. வண்டி எல்லாமே அவங்க தான் பண்ணுறாங்க. இது எல்லாமே திட்டமிட்ட சரி. இது எதுவும் வெளியில் பேசுறது இல்லை. ஆணையம் இந்த விஷயங்களை கருத்தில் எடுத்துக்கிறா இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு மெஷின் கீழே நீ கலவையில் க கரைசல், தண்ணீர் கரைசலில் வந்து இருபது சதவீதம் தானே வரணும். அந்த டிசைன் அதுக்காக தானே வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த இயந்திரம் ஏன் ஐம்பது சதவீதம் வந்தது? யாரும் கேள்வி கேட்கல. ஒரு ஒரு லட்சம் டன் வர வேண்டிய இடத்துல சாம்பல் அன் அவங்களே ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அந்த கமிட்டியுமே பதிமூணு லட்சம் டன் வந்து அன்அக்கௌண்ட்டுன்னு கொடுக்குறாங்க. அன்அக்கௌண்டா கணக்கிலேயே வராத பதிமூணு லட்சம் டன் வந்து டெபாசிட் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி வந்தது? அதை யாரும் கேள்வி கேட்கல. அப்போ இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஒன்று, வல்லூர் பிளான்ட்டை ஒரு ஆறு மாதம் சடன் பண்ணிட்டாங்க. உற்பத்தியை உற்பத்தியை நிறுத்தி வைக்கிறாங்க, மின் உற்பத்தியை நிறுத்தி வைக்கிறாங்க.
மின் உற்பத்தியை நிறுத்தியாச்சு.
இன்னும் ஒரு ஸ்டேஜுக்கு அடுத்தாப்புல என்ன தீர்ப்பு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தெர்மல் ஆயிலெலாம் நிறுத்திக்கிட்டு கேஸ் பிளான்ட்டுக்கு போங்க. அப்போ தொழில்நுட்பத்துக்கு மாறுறாங்க, வேற இதை போகிறாங்க.
ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஐடியா போகிறாங்க.
ஆனால் பிரச்சனை எங்கே இருக்குது? பிரச்சனையை கண்டுக்காமல் அதில் கவனம் செலுத்தாமல், இதுக்கு நான் ஒரு அருமையான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு நான் எப்படி சொல்கிறோம்னா, இப்போ பால் விநியோகம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ ஆவின் ஒரு சப்ளை எடுத்துக்கிட்டுங்களேன், ஒரு பால் விநியோகம் லட்ச கோடி மக்களுக்கு போய் சேருது. பால் சப்ளை பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்க? பாக்கெட்டில் அடைச்சி பண்ணுறாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் வருது, எங்களுக்கு ஒரு லிட்ரு வரல, பால் வரல, பாலில் குறைபாடு இருக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் வந்து, ஆமாம் எம்எல் குறையுது அப்படின்னோடனே இவங்க ஒரு கமிட்டியை போடுறாங்க.
எம்எல் குறையுது.
யார்? ஆவினோ கவர்மெண்ட்டோ ஒரு அல்லடா இவங்க கோர்ட்டே ஹைகோர்ட்டே எடுத்துக்கிட்டுங்களேன், ஒரு கமிட்டியை போடுறாங்க, என்ன பிரச்சனை பாருங்கன்னு. அவங்க போய் பார்த்தாங்க. போய் பார்த்துட்டு ஆமாம் ஒரு லிட்ரு வந்து இல்லை, தொள்ளாயிரம் எம்எல் தான் இல்லை, ஃபில்லப் ஃபில் ஆகிருக்கு, ஒரு லிட்ரு இல்லை. நாங்கள் அதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, ஊர் ஃபுல்லாக தெரு தெருவாக போய் ஸ்டாட்டிஸ்டிக் எடுக்காங்க, சர்வே பண்ணுறாங்க. உன் வீட்டில் பால் பாக்கெட் வந்ததா, உனக்கு எவ்வளோ வந்தது, உன் வீட்டில் பால் பாக்கெட்டில் ராமசாமி வீட்டு பால் பாக்கெட்டில் தொண்ணூறு எம்எல் இருந்தது, சுப்பிரமணிய பால் பாக்கெட்டில் தொள்ளாயிரத்தி ஐம்பது எம்எல் இருந்ததுன்னு ஆவணப்படுத்துகிறாங்க. சொல்லி புரியுதுங்களா எப்படி செயல்படுறாங்க இந்த கண்காணிப்பாளர்களும், அறிவு உள்ள கண்காணிப்பாளர்களும், அறிவுள்ள ஐஏஎஸ் அதிகாரிகளும், நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய நீதிமன்றங்களும் எப்படி ஆவணப்படுத்துகிற ஒரு வழக்கை எப்படி நடத்துகிறார்கள் என்பதற்காக நான் இதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். கரெக்டுங்களா? போய் ஒவ்வொரு தெருவுலையும் போய் ஒவ்வொரு வீட்லேயும் என்ன பால் எவ்வளோ வந்திருக்கு, இவனுக்கு எவ்வளோ வந்திருக்கு, இவனுக்கு வந்து அவன் ஒரு ரிப்பே ரிப்போர்ட் கொடுக்குறான். எப்படி? ஆமாம், ஒரு லிட்ரு பால் சப்ளை பண்ணலை, தொள்ளாயிரம் பால் தான் வந்திருக்கு. உடனே நீதிமன்றம் எல்லாருக்கும் அந்த காம்பன்சேஷன் காம்பன்சேஷன் கொடுக்கணும்ல, இழப்பீடு கொடுக்கணுமா இல்லையா? ஒரு லட்சம் பா ஒரு லிட்டர் பாலுக்கு அவன் ரூபா கொடுத்துருக்கான், ஐம்பது ரூபா. அப்போ நீ தொள்ளாயிரம் தான் சப்ளை பண்ணியிருக்கிறீங்க, தொள்ளாயிரம் எம்எல் தான் சப்ளை பண்ணியிருக்கிறீங்க. அப்போ நூறு எம்எல்குள்ள பணத்தை எல்லாருக்கும் ரீஃபண்ட் பண்ணிடுங்க, உத்தரவு போட்டாச்சு. போட்டாச்சா, முடிஞ்சு போச்சு. அடுத்த ஒரு ஆறு மாதம் கழிஞ்சு ஒரு பெட்டிஷன் வருது, எனக்கு ஒரு லிட்டர் பால் சப்ளை பண்ணலை, பாக்கெட்டு எனக்கு சப்ளை வரல, ஷார்ட்டேஜாக இருக்குது அப்படின்னு வருது. திருப்பியும் நீதிமன்றம் வந்து ஒரு கமிட்டியை போடுது. யார்? பெரிய பெரிய ஐஏஎஸ்ஸு, பெரிய ஆளுமை திறன் கொண்ட அதிகாரிகளை கொண்டு கமிட்டியை போடுது. அவங்க போய் இதே மாதிரி சந்து பொந்து வீடு முடுக்கு இண்டு முடுக்கு எல்லாத்துலேயும் போய் சர்வே எடுக்கிறாங்க. என்ன எடுக்கிறாங்க? பாக்கெட் ஃபுல்லாக பால் வந்திருக்கா? பால் வந்திருக்கு. அப்போ ஒரு லிட்டர் ஏன் இல்லை? ஏன்னு கேட்டால் பாக்கெட்டு தொள்ளாயிரம் எம்எல்லுக்குள்ள பாக்கெட் அது, புரியுதுங்களா? ஒரு லிட்டரு பாக்கெட் இல்லை, தொள்ளாயிரம் எம்எல்லுக்குள்ள பாக்கெட், சின்ன பாக்கெட்டு, அது ஃபுல்லாக பால் வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்குறவங்க எல்லாருக்குமே பாக்கெட் ஃபுல்லாக பால் இருக்குது. எப்படி குறையுது? அப்போ ஒரு லிட்டர் இருக்கும், ரைட்டா? அப்போ இது மாதிரியான ஒரு சீட்டிங், ஏமாற்று வேலை நடந்திருக்கு. ஓகே, ரிப்போர்ட் கொடுத்தாச்சு. எல்லா நாங்கள் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஐம்பது லட்சம் வீடு நாங்கள் சர்வே பண்ணோம், பால் பாக்கெட் குறைஞ்சிருக்கு அப்படின்னு. அப்போ அதுக்கு ஒரு இழப்பீடு கொடுக்க சொல்லிட்டாங்க. இழப்பீடு கொடுத்தாச்சா? ரைட்.
மூணாவது மூணாவது ஒரு கம்ப்ளைண்ட் வருது, என்ன? பால் கலப்படம், குவாலிட்டி இல்லை, ரைட்டா? சரி, இப்போ நீங்கள் இது இது செயல்பாடு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த சாம்பல் கொள்ளையர் இங்கே எங்கே வரான்னா, சார் இவன் என்ன பண்ணியிருக்கான், மிஷின் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து தொள்ளாயிரமா மிஷின் கொடுத்தான்? இல்லை, மிஷின் கரெக்டாக தான் சப்ளை பண்ணியிருக்கான். இவ்வளோ நாள் செயல்பட்டு தானே இருந்தது. எல்லா இந்தியா ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக தெர்மல் பவர் பிளான்ட் இயங்கிட்டு தானே இருக்குது. அப்போ பால் ஃபில் பண்ணக்கூடிய அந்த மிஷின் வந்து எல்லா செட்டிங்ஸ் இருக்குல்ல, அவன் ஒரு லிட்டரை அவன் உள்ளே இருக்கிறவன் என்ன பண்ணிட்டான், தொள்ளாயிரத்தை செட் பண்ணிட்டான், கரெக்டா? அப்போது தொள்ளாயிரம் தான் ஒரு பாக்கெட்டுக்கு தொள்ளாயிரம் பால் வந்தோடனே அது சீல் பண்ணிடுது.
இது மனிதர்களுடைய தவறு, உள்ளே இருக்கிற மனிதர்களுடைய தவறு.
அப்போ அந்த இப்போ புரிஞ்சிச்சா உங்களுக்கு? ஸோ அப்போது பாலினுடைய குவாண்டத்தை வந்து அவங்க அந்த மிஷினில் தவறு பண்ணுறாங்க, குறை குறைச்சி செட் பண்ணுறாங்க. அப்போ பால் ஃபில் பண்ணுறது. அப்புறம் பாக்கெட்டு இதில் அவன் திருப்தி இல்லை, ஓ இது இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் அடுத்தது என்ன செய்கிறாங்க அவங்க, பாக்கெட்டு சப்ளை பண்ணுவான் இல்லையா, ஒரு வெளியிலேருந்து தான் ஒரு கம்பெனிலேருந்து வாங்குவாங்க, பாக்கெட் ஒரு லிட்டர் பாக்கெட்னு வாங்குவாங்க. அவன்கிட்ட என்ன பண்ணுறாங்க, நீ நைன் ஹண்ட்ரட் கொடுங்க அப்படின்னு. அப்போ இங்கே இங்கே என்ன நடந்தது? அப்போது ஆவின் மேலே தப்பு இல்லை, ஆவின்கிறத ஒரு பால் சப்ளை பண்ணக்கூடிய அந்த நோக்கத்தில் த தவறு இல்லை, நோக்கம் தவறு இல்லை, பாலுக்கு மேலே தவறு இல்லை இல்லையா? எல்லாம் சிஸ்டப்படி நடக்குது. உள்ளே யார் பண்ணிருக்காங்க? அந்த உள்ளே இருக்கக்கூடிய அரசு துறை அதிகாரிகள்ங்கிற கொள்ளையர்கள் சட்டத்திற்கு புறம்பாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இது மாதிரியான தில்லுமுல்லுகளை செய்தால் ஹைகோர்ட்டு இதை இதை என்ன நடந்ததுன்னே இப்போ தெரு தெருவாக போய் போ. நான் எதுக்கு சொன்னேன், சுப்பிரமணியம் வீட்லேயும் ராமசாமி வீட்லேயும் ஒவ்வொரு வீடு வீடாக சந்து பொந்து இடுக்கெல்லாம் போய் விசாரிச்சேன்ல. இப்போ விசாரிக்காமல் நேர நேர எங்கள் ஃபேக்ட்ரிக்கு வந்து ஃபேக்ட்ரியில் மிஷினில் என்ன நடந்திருக்குன்னு செக் பண்ணியிருக்கலாமா? செக் பண்ணியிருக்கலாமா? செக் பண்ணால் உண்மை தெரிஞ்சிருக்குமா? இவ்வளோ விசாரணை பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லை. ஸோ இதே தான் நீங்கள் இந்த சாம்பல் விஷயத்துலையும் உள்ளவாங்க, சாம்பல் கொள்ளையர்கள் யாருங்கிறது தெரிஞ்சிடும்.
இப்போ தமிழ்நாடு மின்சார வாரியமும் ஒழுங்குமுறை ஆணையமும் இதன் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது? ஸோ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இதுக்கு உண்டான ஆய்வு வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்களா? ஸோ இதை எப்படி தடுக்கணும் அப்படிங்கிறது.
அதாவது ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம்னு ஒரு அமைப்பு இருக்குது மின் சட்டப்படி. அது வந்து ஒழுங்குமுறை ஆணையமாக செயல்படவே இல்லை, ஒழுங்கீனமான ஆணையமாக தான் செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. அவங்க என்னென்னா, இந்த தனியார் மின் உற்பத்தியாளர்களுக்கு ஏதாவது பணம் கொடுக்கணும்னா அதை வாங்கி கொடுத்து கமிஷன் வாங்குகிற வேலையை மட்டும்தான் பண்ணுறாங்க. மின் சட்டம் நூற்றி இருபத்தெட்டு, நூற்றி இருபத்தொம்போது, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பதுன்னு நிறைய சில பிரிவுகள்லாம் இருக்குது. இந்த நூற்றி இருபத்தெட்டில் என்ன பண்ணணும்னா, இந்த மின்சார வாரியம் ஒழுங்காக செயல்படுகிறதா என்பது குறித்து அனைத்து விதமான இந்த இன்வெஸ்டிகேஷனையும் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய அந்த சட்ட பிரிவு அது. இந்த ஒழுங்குமுறை ஆணையம் ஆரம்பித்த காலத்தில் முதல்ல ஒரு ரெண்டு மூணு வருஷம்தான் அந்த வகையில் நூற்றி இருபத்தெட்டு படி செயல்பட்டது. அதுக்கப்புறம் நூற்றி இருபத்தெட்டை மறந்துட்டாங்க. மறந்ததுனால என்ன ஆகுது, மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் அவன் அவனுக்கு என்ன தோணுதோ அந்த இதில் எல்லாம் முறைகேடுகள்லாம் இறங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் நிறைய கடிதங்கள் இந்த ஒழுங்கின ஆணையத்துக்கு எழுதிட்டோம், அதையும் வாங்கி அடியில் போட்டுட்டு உட்காந்துட்டாங்க.
அப்புறம் அதே மாதிரி இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஒன்று இருக்குது. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதம் ஆமாம் மாத கட்டுப்பாடு வாரியம், அதில் மாதத்தை அஞ்சா ஒவ்வொரு மாதமும் அஞ்சாந்தேதி இது ஓப்பன் ஹவுஸ் செஷன் ஒன்று வைப்பாங்க.
மாசு கட்டுப்பாடு வாரியம்.
அதுலேயும் போய் பார்த்தோம் என்ன பண்ணுறாங்கன்னு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தனியார் தொழிற்சாலைகள் இருக்குல்ல, அங்கே யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அவங்க மேலே மட்டும் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த அரசு துறையை சேர்ந்த பணியாளர்கள் இருக்கிறாங்களா, அவங்க மேலே என்னையா நடவடிக்கை கேட்டிங்கன்னா, அவங்க மேலே எப்படி சார் நடவடிக்கை எடுக்கிறாங்க? சட்டமீறல், சட்டம் வந்து எல்லாருக்கும் பொது தானே, அது தனியாராக இருந்தாலும் அரசு துறை பணியாளராக இருந்தாலும் சட்டம் பொது தானே, செய்கிறதில்லை. அதே மாதிரி இந்த பசுமை தீர்ப்பாயம் இருக்குதே, அதில் ஒரு கொள்கை ஒன்று வச்சுருக்குறாங்க. இப்போ வட சென்னை அனல் மின் நிலையத்திலிருந்து சாம்பல் மாசு வருதுன்னா அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு நீ பத்து கோடி இருபது கோடி நீ பெனால்ட்டி பணம் கட்டிடு, அதாவது தண்டம் கட்ட சொல்கிறாங்க பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு. அதாவது சாம்பல்னால் வரக்கூடிய மாசு மின்சார வாரியம் ஒழுங்காக செயல்படாமல் இருக்கிறதுக்கு அந்த மின்சார வாரியத்துக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு தண்டத்தை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முப்பத்தஞ்சு கோடி வரையிலும் ஒரு ரெண்டு மூணு கேஸில் இந்த பொலி மின்சார வாரியம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு தண்டனை இது பெனால்ட்டி கட்டியிருக்கிறாங்க. எனக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் என்னென்னா, இந்த வழக்கு பசுமை தீர்ப்பாயத்துக்கு வந்ததே இந்த மாசு கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக. பசுமை தீர்ப்பாயம் என்ன சொல்லுது, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு முப்பத்தஞ்சு கோடி கொடுத்தாச்சுன்னா முடிஞ்சு போகுது, க்ளோஸ் பண்ணிடுறேன்.
மாசு கட்டுப்படும், மாசு எப்படி கட்டுப்படும்?
அந்த மாசு என்ன ஆகும்?
அந்த முப்பத்தஞ்சு கோடி ரூபாயை செலவு பண்ணி இருந்தால் அந்த புகையில் வரக்கூடிய அந்த டஸ்ட்டை பிரிக்கிற பிரிக்கக்கூடிய மிஷின் வந்து இஎஸ்பி, எலக்ட்ரோஸ்டேட்டிக் பிரிசிபிடேட்டர்னு சொல்லுவோம். முப்பது வருடமாக பழசுன்னு சொன்னால் அதை புதுசாக போடுறதுக்கு ஐம்பது கோடி தான் வரும், ஐம்பது கோடி தான் வரும். எஃபெக்டிவாக இருக்கும், டஸ்ட் வரவே வராது, வரக்கூடாது. வந்ததுன்னா யார் பண்ணுறாங்க உற்பத்தி? பிஹெச்எல் மாதிரியான நல்ல நிறுவனம் தான் பண்ணுது. அவனை கூப்பிட்டு கேள்வி கேட்கல, ஏன் இந்த மாதிரி டஸ்ட்டு வெளியில் பெரிய பெரிய பார்ட்டிகள்லாம் ஏன் வெளியில் வருது, மக்களுக்கு அசாடஸ் ஏன் வருது, உன்னுடைய எக்யூப்மெண்ட்டு ஃபெயில்யூரா, அல்லாட்டா அவங்க ராங்காக ஆப்ரேட் பண்ணுறாங்களா, தவறுதலாக அவங்க அதை அதை வந்து முடக்கி போடுறாங்களா அப்படின்னு அந்த பிஹெச்எல்ல கூப்பிட்டு அறிக்கை கேட்கல. எதுவுமே செய்யாமல், எல்லாமே தெரியும், ஆனால் எதுவுமே என்ன பிரச்சனைக்கு உள்ளே போகாமல் வெளியில் இருந்துக்கிட்டு இது மாதிரி ஐம்பது கோடியை கொடு, நூறு கோடி. இப்போ லே ரீசெண்டான நீங்கள் ஒரு தகவல் கேட்டிருப்பேன், எண்ணூறு கோடி பெனால்ட்டி கொடுத்துருக்காங்க. வட சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து கம்பெனிகள் தொழிற்சாலைகளுக்கும் ஒரு சதவீதம் டேர்ன் ஓவர், அவங்க என்ன டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க மதிப்பீட்டு தொகையில் ஒரு சதவீதத்தை வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு. More than eight hundred crores and thousand crores estimate ஆகுது.
என்ன பண்ணுவாங்க? காங்கிரீட் ரோடு போடுவாங்களாம். எப்படி? ஏன் காங்கிரீட் ரோடு போடணுமா? அந்த ஏரியா ஃபுல்லாக காங்கிரீட் ரோடு போட்டால் டெபாசிட் மண்ணில் டெபாசிட் ஆகக்கூடிய சாம்பல் வந்து மண்ணில் இருந்தால் பறக்குமா? காங்கிரீட் ரோடுனா பறக்காதான். எவ்வளவு அபத்தமான தொழில்நுட்ப தவறு, தொழில்நுட்பத்தின் மீது அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு, அனல் மின்சார தொழில்நுட்பத்தின் மீது அபாண்டமான குற்றச்சாட்டு, தேவையில்லாமல் புரிதல் இல்லாமல் உள்நோக்கம் காரணமாக அந்த அப்படிப்பட்ட ஒரு தொழில் நிறுவனத்தை முடக்கி போடுதல், தண்டம் தண்டம் அழுகிறேன் தண்டம் கட்ட சொல்லுகிறேன் என்கின்ற வகையில் மேலும் மேலும் மக் மக்கள் பணம் தானே தண்டம் அழுகிறாங்க. ஐயா, எந்த இந்த சாம்பல் கொள்ளையன்டேன்னு வசூல் பண்ணவே இல்லையே. இந்த மிஷினை இந்த அனல் மின்சாரம்ங்கிறது வந்து மிக திறமையாக கையாளக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஆனால் இதை இந்த இந்த ஏரியாவுக்கு உள்ள அரசு துறைங்கிறதுனால அரசு அதிகாரிகளை காப்பாற்ற வேண்டுங்கிற ஒரே காரணத்துக்காக அவன் எப்பேற்பட்ட கொள்ளை நடத்தினாலும் சரி, அந்த மிஷின்களை இயக்க விடாமல் என்ன செஞ்சாலும் அதனால் சம்பந்தப்பட்டவங்களுக்கு அதிக வருவாய் சட்டத்துக்கு புறம்பாக கிடைப்பது என்பதால் எல்லோரும் அமைதியாக இருக்கிறார்கள். நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த நீதிமன்றங்களும் செயலற்று போய் தவறான திசையில் பிரயாணிக்கிறது. அதனால் மக்களுக்கு எந்த வகையிலும் எந்த பலனும் இல்லை. இதுதான் நாங்கள் இதில் பதிவு செய்ய வேண்டிய அதன் முக்கியமான அம்சம்.
ஆனால் இது வந்து சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுல வந்து ரெண்டு பேருமே வந்து சொல்றீங்க.
கண்டிப்பாக சரி செய்யலாம்.
ஆனால் அதே சமயம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் தற்போது மின்சார வாரியத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களும் எந்த விதமான நடவடிக்கையை வந்து மேற்கொண்டால் இது வந்து நிச்சயம் சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றீங்க? அவங்க என்ன கவனத்தில் எடுத்துக்கணும்?
அதாவது அவங்க கவனத்தில் எடுப்பாங்களோ இல்லையோ, ஏற்கனவே அவர் தெளிவாக சொல்லிட்டார், அபிஷியல்ஸை வந்து பாதுகாப்பதற்காகத்தான் இந்த நிர்வாக அமைப்பே இருக்கிறது. அதாவது தவறு செய்யக்கூடிய அபிஷியல்ஸை பாதுகாக்கிறது.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்றது எல்லாமே ஒரு அக்யூசேஷன் வைக்கிறது எல்லாமே வந்து வட சென்னை கிட்டத்தட்ட ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு
இது
இருக்கு இருக்கு ஆனால் அது செயற்கையாக உள்நோக்கத்துடன் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆபத்து,
அப்படிங்கிறதுல வந்து சொல்றீங்க.
இதில் ஒரு ரிப்போர்ட் ஒன்று
தவிர்க்க முடியாதது அல்ல.
அல்ல
கிரீன் ட்ரிபியூனலுக்கு ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்குறாங்க. சொன்னாங்கல்ல, இந்த கமிட்டி ரிப்போர்ட்டு ஒன்று சொல்கிறாங்க. I state that ash deposits of about four point three five lakh cubic meter in the Kosasthalaiyar river for a length of two point four kilometers from N C T P S Vada Chennai main gate to K P L main gate has been desilted at a cost of twenty eight point five crores by P W D.
இருபத்தெட்டு கோடி செலவு பண்ணி அந்த இதை வெளியில எடு ரிமூவ் பண்ணியிருக்காங்க, அள்ளிட்டு போயிருக்காங்க, அள்ளியிருக்காங்க.
P P W D அதெல்லாம் அதெல்லாம் அள்ளிட்டு போகிறாங்க. எதுக்கு? இது யாரு காசு? எதுக்கு இந்த வேலையை செய்யணும்?
ஏன் டெபாசிட் ஆச்சு? இதுதான் நான் முதல்ல சொன்னேன். இதில் க கரைசல் தண்ணீரில் கரைஞ்சு போகக்கூடிய கழிவு இருபது சதவீதம் தான். இது பழைய பிளான்ட்டுக்கு. புது பிளான்ட்டுக்கு அஞ்சு சதவீதம் தான். அஞ்சு சதவீதம் தான். ஒரு லட்சம் சா ஒரு லட்சம் டன்னு சாம்பல் வரணும்னா அஞ்சு டன் ஐயாயிரம் டன்னு தான் உங்களுக்கு கழிவு வரணும். இந்த கழிவு இதில் வரணும். அதில் ஐம்பது ஐம்பதாயிரம் டன்னு கழிவு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? அப்போ அந்த ஆற்றில் அடுத்த அடுத்த பாயிண்ட் பாருங்க, அடுத்த பாயிண்ட்
அதை எங்கே விடுறாங்க? கொசஸ்தலையார் ரிவரில் விடுறாங்க.
அதாவது சமாளிக்க முடியாத அளவுக்கு அதிகமாக குவான்டிட்டி வரும்போது இருக்கு
ஏற்கனவே பெரும் சுற்றுச்சூழல் பாதிப்புக்கு உள்ள உள்ளா இருக்கு கொசஸ்தலை
உருவாக்குறாங்க. அடுத்தது அடுத்தது பக்கிங்ஹாம் கேனல்
அதே மாதிரி பக்கிங்ஹாம் கேனல், அதில் வந்து நூற்றி முப்பத்தி நாலு லட்சம் கன மீட்டர், அதையும் பக்கிங்ஹாம் கேனலில் அதுக்கு ஒரு அறுபத்தாறு லட்சம் செலவு பண்ணுறாங்க.
அவ்வளவு டெபாசிட்டாக இருக்குது. அதை எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க பாருங்க.
இந்த மாதிரி வரிசையாக எல்லா இதுலேயுமே வருது.
இவங்க கொட்ட வேண்டியது எதுக்காக கொட்ட கொட்டுறாங்க? இவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்காக, இன்னொரு கான்ட்ராக்ட் விடுறதுக்காக, அதில் அதன் மூலமாக இவன் லாபம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல வரேன் நான், எல்லாம் அனுபவசாலிகள் திறமசாலிகள்னு சொல்கிறதெல்லாம் ஒரு காலத்தோடு நின்று போச்சு. எல்லாமே ப்ரைவேட்டுகளில் அவுட் சோர்சிங்கிற அடிப்படையில் கொடுத்துட்டாங்க. அந்த நுமேட்டிக் சிஸ்டத்தில் வந்து உலர் சாம்பலை வெளியில் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே சக் பண்ணி பொல்யூஷன் கிரியேட் பண்ணாமல் வெளியேற்றணும். சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு அனுப்பணும் இல்லையா, லாரி டேங்கரில் ஃபில் பண்ணணுமா இல்லை எந்த பணிக்காக நியமிக்கப்பட்ட அந்த ஒரு சிஸ்டம், ஆட்டோமேட்டிக் தானியங்கி சிஸ்டம், அது அதை ஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே வெளியாட்கள், அவுட் சோர்சிங். அது எப்படி செயல்படுதுன்னே அதிகாரிகளுக்கு தெரியாது, அங்குள்ள பணியாளர்களுக்கு தெரியாது. ஆமாம், அவர்களுக்கு வேண்டியது கமிஷன் மட்டும் அவங்களுக்கு மாதம் மாதம் அவங்களுக்கு போயிடும். ரைட்? அவங்க என்ன செய்யணும், இவன் இவனுக்கு தான் தெரியும். அதனால் இந்த இந்த சிஸ்டத்தை சபட்டேஜ் நிறுத்துறதும் ச சீர்கேட வைக்கிறதும் எல்லாமே அவன் நினச்சா செய்ய முடியும். மொத்த கண்ட்ரோலும் வெளியாளர் கையில் போயிடுச்சு. ரைட்டா? அதை அவன் செய்யறதுனால அங்கே என்ன அக்ரிமெண்ட்டில் என்ன கொடுத்துருக்கோம்னா, நார்மல் சிஸ்டம் அதை எடுத்து அந்த இதை சக் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த சாம்பலை சக் பண்ணி டேங்கரில் ஃபில் பண்ணிடணும். ஒரு நாளைக்கு எவ்வளோ டன் பண்ணுறான்னா அவனுக்கு ரூபா, அதுக்கு நூறு கோடி ரூபா நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தாச்சா. அதில் பெரிய மேஜர் ஒர்க் வந்தது, அந்த பைப் லைன் உடஞ்சி போச்சு, அவன் செய்யக்கூடாது, அது ஈபி தான் செலவழிக்கணும். புரியுதுங்களா? அப்போ இப்போ இப்போ இதில் அந்த மிஷினை செயல்படாமல் சம்பிக்க வச்சுட்டா, வந்து சேதாரம் ஏற்படுத்திட்டா, பைப்பை உடச்சி விட்டுட்டோம்னா அந்த இடத்துல ஃபுல்லாக பண்ணும், பைப்பை ரீப்ளேஸ் பண்ணணும். அதையும் அவன் தான் சப் கான்ட்ராக்ட், தனி கான்ட்ராக்டில் அந்த வேலையை செய்வான். அப்போ அந்த அந்த கண்ட்ரோல் பண்ணுறது அவன், இயக்குதல் ஆப்ரேட் பண்ணுறது அவன், தொழில்நுட்பம் தெரிஞ்சது அவனுக்கு தான் தெரியும். அது அது சீர்கெட்டு சீர்கேடை வச்சிட்டோம்னு சொன்னால் அதனால் கிடைக்கக்கூடிய கூடுதல் பணி அவனுக்கு தான் வருது, அதனால் கூடுதல் லாபமும் வருது, வருவாயும் வருது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் ஸ்கேம் மிகப்பெரிய ரெண்டாயிரம் கோடி ரூபாய், இரண்டாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு வர வேண்டிய வருமானம், மின்சார வரத்துக்கு வர வேண்டிய சாம்பல்ல இருந்து கொள்ளை போகிறது.
ஸ்கேம்.
ரெண்டாயிரம் கோடி நிர்வாகத்துக்கு வரல.
ரெண்டாயிரம் கோடி அரசுக்கு வந்து இழப்பீடு தான்.
நாலாயிரம் கோடி ரூபாய் நாலாயிரம் கோடி ரூபாய் சாம்பல்லே இருந்து மட்டும் வர வேண்டியது சுமார் ஆயிரத்தி எட்நூறு கோடி மட்டும்தான் வந்திருக்கு.
அதான் இந்த
ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வரல. இப்போ இதே வட சென்னை தான் அனல் மின் நிலையம் மின் மின்சாரம் இருக்குதா? ஏன் மேட்டூர்ல இல்லையா? மேட்டூர்ல இருக்கு, தூத்துக்குடியில் இல்லையா? மேட்டூர்ல ninety percent of the fly ஆஷை வந்து சேல் பண்ணிடுறாங்க, ரெவன்யூ வந்துடுது. அது அங்கே மட்டும் எப்படி சாத்தியம்? அங்கே மட்டும் ஏன் பொல்யூஷன் வரல?
Man made mistake with hidden agenda. இதுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் அரசும் அரசு துறை நிர்வாகமும் மின்சார வாரிய நிர்வாகமும் உடந்தை, அரசியல் கட்சிகளும் உடந்தை.
ஏன்னா எல்லாருக்குமே பங்கு போயிடும். இன்றைக்கி நீங்கள் ஒரு புகார் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அதை காசாக்குறதுக்கு என்ன வழின்னு தான் பார்க்குறாங்களே தவிர அதை சரி பண்ணணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை. அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாம் ஆனப்புறம் அதை சாம்பலை அள்ளிட்டு போகிற வேலையை செய்கிறாங்க.
இப்போ இப்போ ஆமாம்,
சாம்பலை தடுத்து நிறுத்துறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க அவங்க தயாரில்லை. ஏன்னா அவங்களுக்கு தனியாக வருமானம் வந்துட்டு இருக்கு, அதுதான் அவங்களுக்கு முக்கியம். அதான்
இப்போ அங்கே தூத்துக்குடி தூத்துக்குடி தெர்மலில் பாருங்கள், அவங்க ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டன் வந்து ஃப்ளை ஆஷ் உலர் சாம்பல் உற்பத்தி ஆயிருக்கு. எந்த வித்து ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரமும் சேல் பண்ணியிருக்காங்க.
அது மூணு மூணு மாதத்துக்கு, அது அது முந்தின வருஷத்துக்கு பாருங்க.
ஆமாம், அதுக்கு முந்தினது வந்து ஆமாம் இது மூணு மாதத்துக்கு மட்டும் தான். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுக்கு ஏழு புள்ளி ஆறு லட்சம் டன்னு சாம்பல் உலர் சாம்பல் உற்பத்தி ஆயிருக்கு. ஏழு லட்சத்தி ஆறு ஏழு லட்சத்தி மூணு டன்னு முப்பது முப்பதாயிரம் டன்னு ஏழு புள்ளி மூணு லட்சம் டன்னு வந்து சேல் பண்ணியிருக்காங்க. எப்படி ஏழு புள்ளி ஆறு லட்சம் டன்னு உற்பத்தி ஆயிருக்கு உலர் சாம்பல், ஏழு புள்ளி மூணு லட்சம் டன்னு சேல் ஆயிடுச்சு. சேல் ஆயிடுச்சா? அப்போ அதில் எவ்வளோ இருக்குது? முப்பதாயிரம் டன்னு தான் ஃப்ளை ஆஷு தண்ணியில் கரைச்சி ஊற்றிருப்பாங்க. அப்போ இதுதான் நீங்கள் ஸ்டோர் பண்ண வேண்டியிருக்கும், நிலத்துக்கு வர வேண்டியது, ஸ்டோரேஜ் பாண்டுக்கு வர வேண்டியது. வேற நார்த்து வட சென்னையில் வந்து முப்பத்தாறாயிரம் லட்சம் டன்னு வந்து டம்ப் பண்ணியிருக்காங்க. ஏன்? அப்போ அவனுக்கு இது ஏன் பண்ணுறான் அவனுக்கு? அதில் என்ன வருமானம் இருக்குது? வருமானம் இல்லை. ஆனால் மின்சாரத்துறைக்கு வருமானம் வந்திருக்கும் இல்லையா? அந்த முப்பத்தாறுல முப்பத்தாறு லட்சம் டன்னையும் வந்து அவன் சேல் பண்ணியிருந்தா மின்சாரத்துறைக்கு வருமானம் வந்திருக்கும். அந்த வருமானம் அவனுக்கு போனதா? போகலை. அதிகாரிக்கு போச்சுதா? போகலை. ஆனால் அவனுக்கு என்ன வந்திருக்கும்? பத்து கோடி, இருபது கோடி, முப்பது கோடி லாபம் கிடச்சிருக்கும். அதை உடைச்சதுனால அந்த ரீஒர்க் பண்ணுறதுக்கு கரெக்டா? இப்போ வட சென்னை அனல் மின் நிலையம் ஒன்றில் வந்து அஞ்சு பைப் லைன் போகுது சார். மூணு பைப் லைன் வந்து செயல்பாட்டில் இருக்குது. ரெண்டு பைப் லைன் வந்து சோக் ஆகி டேமேஜ் ஆகி கண்டெம்ட் ஆகி மூணு வருடமாச்சு, இன்னும் மாற்றலை சார், இன்னும் மாற்றலை. முப்பத்தஞ்சு கோடி ரூபா பெனால்ட்டி கட்டியிருக்கான். சரிங்களா? இப்போ இப்போ என்ன பண்ணுறாங்க, ஸ்டேஜ் டூ அது வந்து ஆயிரத்தி இரநூறு மெகாவாட்டுக்கு வந்து மூணு பைப் லைன் போட்டிருக்காங்க. அது தனி பிளான்ட் தனி பக்கத்தில். அந்த மூணாவது பிளான்ல அந்த அந்த ரெண்டாவது பிளான்லேருந்து மூணாவது பைப் லைனை இவங்க கடன் வாங்கியிருக்காங்க. இவங்க சிலரியை அதன் மூலமாக அனுப்பிட்டு இருக்காங்க. இவ்வளவு மோசமான தரம் கெட்ட ஒழுக்கக்கேடான பொறுப்பில்லாத அதிகாரிகள் இவர்கள் சாம்பல் கொள்ளையர்களை விட மிக கேவலமான தேச துரோகிகள் என்று சொன்னாலும் தகும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோட பதிவுக்கு மிக்க நன்றி சார்.